Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். குட்டி அவுட்டிங்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக குழந்தைங்கள வந்து வெளியே எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. இன்றைக்கி வந்து திடீர்னு இந்த ட்ரிப் வந்து பிளான் ஆச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அது வந்து டக்குன்னு குழந்தைங்களோட போனால் இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் லீவு ஸ்கூலெல்லாம் 2 நாள் சாட்டர்டே சண்டே லீவு இருக்குங்கிறதுனால நாங்கள் வந்து இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். போகிற வழியெல்லாம் காடு மலைங்கிற மாதிரி இந்த குட்டி டோராவின் பயணங்கள் மாதிரி ஜாலியாக குழந்தைங்களோட ரொம்ப தூரம் போனோம். குழந்தைங்க வெளியே வரும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்லேயே எந்நேரம் இருந்துட்டு ஒரு ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டு அந்த ப்ரெஷர்லேயே இருக்கிற குழந்தைங்களுக்கு வெளியே கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கோம் இல்லையா, இந்த இடம் வந்து வேறு யாரதும் இல்லை, எங்களோடது தான். இந்த இடத்த பார்க்கறக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு பார்க்கவே முடியல. இப்போ தான் ரீசெண்டாக இந்த இடத்த பார்க்கறக்காக போயிருந்தோம். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு இது புதுசு இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நம்ம இடங்கிற ஒரு சந்தோஷத்தில் எப்போவுமே நம்ம இடங்கிறது நம்மளோடது தான் இல்லையா, அந்த ஹாப்பியில் வந்து குழந்தைங்க ஃப்ரீயாக ரொம்ப சந்தோஷமாக பாப்பா வந்து மண் தோண்டி மண்ணெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தா. வீட்டுக்கு கொண்டு போகலாமா மண், நம்ம இடத்தோட மண்ணுன்னு சொல்லி நாங்களும் எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கை மண் எடுத்து கவரில் போட்டு பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் கல் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அங்கே வெயிட் பண்ணி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். சுற்றிலும் தென்னந்தோப்பு, காடு, செம்ம இயற்கை காட்சியாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்க்குறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக வெளியே கூட்டிகிட்டு போகிறதே இல்லை. போனாலும் நம்ம பார்க்கு அங்கே இங்கேன்னு தான் கூட்டிகிட்டு போவோம். இந்த மாதிரி வெளியே போனோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. குட்டி பையன் பாருங்கள், ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு ஆட்டோவில் வரும்போது ரொம்ப ஜாலியாக வந்தாங்க. குழந்தைங்க அப்படியே பேசிட்டு இது என்ன இடம் அது என்ன இடம்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சுற்றிலும் தண்ணி, காடு, மலைன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே கார்ட்டூனில் அதிகமாக பார்க்குறவங்க இப்போ வந்து நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கும் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்ம என்ன ஒர்க் டென்ஷனில் இருந்தாலும் நம்ம வெளியே போகும்போது குழந்தைங்க கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. Thank you.